நம பார்வதி பதயே.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் maha periyava தன்னுடைய பக்தராக இருந்தாலும் எல்லா உயிர்களுக்கும் நல்லது நினைக்கணும் அப்படிங்கிறதுல தீர்க்கமா இருப்பார். அப்படி ஒரு பக்தனுடைய வீட்டுக்கு periyava போய் கோபத்தோட ஆசீர்வாதம் பண்ணாம திரும்பி வந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். maha periyava தன்னுடைய பக்தர்கள் விரும்பிய விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவார். அவர்களுடைய நேரம் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்துல periyava தானாகவே நிறைவேற்றி தருவார். periyava மேல மிகுந்த பக்தி உள்ள ஒரு அன்பர் சென்னையில மயிலாப்பூர்ல இருந்தார். periyava சென்னையில முகாம் போட்டிருந்த சமயம் அவர் பெரியவாளை பார்க்க போகணும் அப்படிங்கிற ஆசையோட தன்னுடைய 6 வயது பையனையும் அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற ஆசையோட இருந்தார். அவருடைய பழைய காலம் அப்படிங்கிறது ஒரு 6-7 ஹோட்டல்லாம் வச்சு நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் ஹோட்டல் பிஸ்னஸ் ரொம்ப நொடிஞ்சு போய் இப்போ வறுமையில இருக்கிற ஒரு குடும்பம், ஒருவேளை சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியாத சூழல் இருக்கிற ஒரு குடும்பம். அந்த சிறுவனை அழைச்சிட்டு அவர் போறார். அந்த சிறுவனுக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, பெரியவாளை பார்க்க போகிறச்சவாவது அங்க இருக்கிற அன்னதானம் சாப்பிட முடியும், இன்னைக்காவது வயிறு நிறைய சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலதான் அந்த சிறுவன் தன்னுடைய தகப்பனார் கூட பெரியவாளை பார்க்கறதுக்கு ஆர்வமா போயிட்டு இருந்தான். periyava தங்கி இருந்த முகாமுக்கு அந்த பக்தர் தன்னுடைய பையனோட உள்ள போனார். வரிசையில நின்று பெரியவாளை தரிசனம் பண்ணார். மடத்து அன்பர்களுக்கு இந்த பக்தர் கொஞ்சம் பரிச்சயம் அப்படிங்கிறதுனால அவங்க கூட எல்லாம் சகஜமா பேசக்கூடிய அன்பராக இருந்தார். periyava பக்கத்துல வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் periyava அந்த சின்ன பையனை பார்த்து, பையனுக்கு பிரம்மோபதேசம் எல்லாம் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த அன்பர், அதுக்கு இன்னும் வேலை வரல periyava அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா, பிரம்மோபதேசம் அப்படிங்கிறது உபநயனம். பிராமண சம்பிரதாயத்துல பூணூல் போடுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அந்த பூணூல் போடுற அன்னைக்கு தான் மந்திரோபதேசம் அந்த குழந்தைக்கு பண்ணுவாங்க.
அதற்கப்புறம் அந்த குழந்தை வேத ஸ்லோகங்களை முறையா கற்று தன்னுடைய வாழ்க்கையில அந்த குழந்தை மேன்மேலும் வளர்றதுக்கு ஏதுவா நிறைய படிப்பினைகளை அதன் மூலமா அந்த குழந்தை கத்துக்கும் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான பழக்கமா இருந்தது. அதாவது அந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும் பொழுது, அதாவது அதற்கு நினைவு தெரிஞ்சு சுய அறிவு கொஞ்சம் வரச்ச அந்த சமயத்துல தன்னுடைய தகப்பனார்ட்டிருந்து மந்திரோபதேசம் பெற்று அந்த குழந்தை வளர்றதுக்கான ஒரு ஏற்பாடு தான் அந்த உபநயனம் அப்படிங்கிற விஷயம். periyava அதைத்தான் குறிப்பிட்டு பிரம்மோபதேசம் ஆயிடுத்தா அப்படின்னு கேட்டார். அந்த சம்பவம் பிராமண வீடுகளில் நிறைய வசதியான வீடுகளில் அது ஒரு முக்கியமான சம்பிரதாயமா ஒரு கொண்டாட்டமாகவே நடக்கும். அப்படித்தான் அவர் தன்னுடைய பையனுக்கு அந்த உபநயனம் கொண்டாடணும், கொண்டாடப்பட வேண்டிய விசேஷமான விஷயமா அதை பண்ணணும் அப்படின்னு ஆசையா இருந்தார். ஆனா அவருடைய போராத காலம், அவர் வறுமையில் இருக்கிறதுனால அதை பண்ண முடியல. இருந்தாலும் எப்படியாவது கொஞ்சம் பணத்தை சேர்த்து உபநயனம் நல்லா பண்ணிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அதனால அவர் வேலை வரல அப்படின்னு periyava கிட்ட சொன்னார். periyava கொஞ்ச நேரம் கண்களை மூடி அமைதியா இருந்தார். அதற்கப்புறம் கண்களை திறந்து சொன்னார், வேலை வந்துருச்சு, நாளைக்கு மயிலாப்பூர் Kapaleeswarar கோவில்ல பூணூல் உபநயனம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் மடத்திலிருந்து, நீ அங்க போய் உன்னுடைய பையனுக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்தது. ஏன்னா periyava சொல்றத தட்டவும் முடியாது, தான் கொஞ்சம் பெரிய ஏற்பாடோட பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் இருந்ததுனால இருமனதா periyava கிட்ட சரி சொல்லிட்டு ஒதுங்கி வந்துட்டார். இப்போ மடத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட periyava இப்படி சொல்லியிருக்கார், நான் என்ன பண்றதுன்னு தெரியல, பையனுக்கு பரீட்சையும் இருக்கு, நான் இன்னும் நல்லபடியா உபநயனம் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், இப்படி periyava சொன்னதுனால நான் இப்போ பண்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் தன்னுடைய நிலையை அந்த மடத்து அன்பர்கிட்ட சொன்னார். மடத்து அன்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, periyava ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னா அதுல நிறைய அர்த்தம் இருக்கும், நாம அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, periyava சொன்னா அதை உடனே செஞ்சிடணும், பையனுக்கு பரீட்சைக்கான ஏற்பாடு அல்லது பரீட்சைக்கு போறத நாங்க பாத்துக்கிறோம், நீ நாளைக்கு கூட்டிட்டு வந்து பையனுக்கு உபநயனம் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கட்டாயமா சொல்லிட்டார். வேற வழியே இல்லாம அந்த அன்பரும் அடுத்த நாள் பையனை கூப்பிட்டு அவர் எண்ணி இருந்தபடி எந்த ஆடம்பரமும் இல்லாம ரொம்ப சிம்பிளா மடத்துல ஏற்பாடு பண்ணியிருந்த பூணூலை தன்னுடைய பையனுக்கு அவர் போட்டு விட்டார். அதுக்கப்புறம் அந்த பையன் ஸ்கூலுக்கு பரீட்சைக்கு போகிறதுக்கான ஏற்பாடையும் மடத்தில் இருந்த அன்பரே அதற்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தார். அந்த பையனும் பரீட்சையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டான். இந்த விஷயம் நடந்து ஒரு வருடம் கழிச்சு அந்த அன்பர் இறந்து போயிட்டார். அப்போ அந்த அன்பருடைய மனைவி இந்த விஷயத்த எண்ணி அப்படியே மெய்சிலிர்த்து போனாங்க. ஏன் அப்படின்னா, அந்த தருணத்துல அந்த உபநயனம் செய்யாமல் போயிருந்தா இப்போ இவர் இறந்து தன்னுடைய மகன் கொல்லி வைக்கிறப்ப காட்டுப்பூணூல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அது வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு தன்னுடைய தகப்பனாரனுடைய இறுதிக்கால நினைவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அது மன ரீதியா அவனுக்கு நிறைய சங்கடத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத periyava புரிஞ்சுண்டு ஒரு வருட காலம்தான் அந்த அன்பர் இருப்பார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுண்டு அந்த உபநயன ஏற்பாடை periyava கட்டாயமா பண்ணி வச்சார் அப்படிங்கிறத நினைச்சு அந்த அம்மா அதை தன்னுடைய மகன்கிட்ட சொல்லி மெய்சிலிர்த்து போனாங்க. இது மாதிரி maha periyava தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுல பார்த்து பார்த்து பண்ணுவார். ஒரு முறை தஞ்சாவூர் பக்கத்துல periyava முகாம் போட்டிருந்த சமயம் ஒரு பணக்கார பக்தர் வீட்டுக்கு போனார். ஆனா அங்க போறத யார்கிட்டையுமே periyava சொல்லல. திடீர்னு அந்த வழியா போய் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டார். அந்த பணக்கார பக்தருக்கு பெரிய ஆச்சரியம், periyava சொல்லாம கொள்ளாம தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டாரே அப்படின்னு. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பூர்ண கும்ப மரியாதையோட பெரியவாளை அழைச்சிருக்கலாம். அதை நினைச்சு வருத்தப்பட்டு periyava கிட்ட அவர் சொல்றார், periyava உங்களுடைய காலடி தடம் என்னுடைய வீட்டுக்குள்ள படுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க முன்னாடியே எனக்கு சொல்லியிருந்தா நான் பூர்ண கும்ப மரியாதையோட அழைச்சிருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி விழுந்து வணங்குறார். ஆனா periyava அதை எதையுமே கண்டுக்காம அவர் வீட்டுக்குள்ள போறார். ஒவ்வொரு ரூமா பார்க்கிறார். அதுல ஒரு ரூம் பக்கம் போயிட்டு நிற்கிறார். அந்த ரூமோட கதவு பூட்டு போட்டு இருக்கு. அதை காமிச்சு அதை திறக்க சொல்லி செய்கை காமிச்சார். அப்போ அந்த பணக்கார பக்தர் periyava பக்கத்துல வந்து, periyava அது பழைய பொருள்கள் எல்லாம் போட்டு வைக்கிற இடம், அது உள்ள ஒன்றும் இல்லை periyava அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்றார். இருந்தாலும் periyava கட்டாயமா அதை திறக்க சொல்லி அவர் சொன்னார். திறந்தா அது உள்ள இருந்து ஒருத்தர் ஓடி வந்து periyava காலில் விழுந்து, periyava என்னை காப்பாத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதறினார். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பணக்கார அன்பருடைய சமையற்காரர் தான் அங்க உள்ள இருந்தவர். அவர் உப்பு புளி மிளகா இதெல்லாம் திருடுறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தண்டனை தரத்துக்காக தினமும் அவர் சமையல் செஞ்சதுக்கு அப்புறமா அவர் அந்த ரூம்ல பூட்டி வச்சுட்டு தண்ணி கூட கொடுக்காம அவரை சித்திரவதைப்படுத்துறது தான் இந்த பணக்கார பக்தனுடைய வேலையா இருந்தது.
அதை தெரிஞ்சுட்டு periyava வந்து இந்த சமையற்காரரை காப்பாத்தினார். அதற்கப்புறம் கோபமா அந்த பணக்கார பக்தர்கிட்ட சொன்னார், உனக்கு ஒரு மனுஷாலோட உயிரை விட உப்பு புளி மிளகா தான் உனக்கு வசதியா போயிடுச்சா, இப்படி நீ பண்றது நியாயமா அப்படின்னு periyava கோபமா அந்த பணக்கார அன்பரை கேட்டுட்டு விறுவிறுன்னு நடந்து வெளியே போயிட்டார். maha periyava தன்னுடைய பக்தர்கள் தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இது மாதிரி நிறைய இடங்கள்ல சுட்டி காமிச்சிருக்கார். periyava பக்தர்களுக்கு தர வேண்டிய விஷயங்களை அள்ளி தருவார். அதே சமயத்துல பக்தர்களை எவ்வாறு கட்டுப்படுத்தணும், எவ்வாறு அவர்களை நல்ல நிலைக்கு உயர்த்தணும் அப்படிங்கிறதுலையும் தீர்மானமா இருந்து அவர்களுக்கு அந்த வழியை காட்டி கொடுப்பார். மகா பெரியவானுடைய இந்த மாதிரியான அற்புத நிகழ்வுகளை நாம ஒவ்வொரு எபிசோடா கிட்டத்தட்ட 1000 எபிசோடுகள் தொகுத்து கருணை கடல் அப்படிங்கிற வீடியோ தொடரா உருவாக்கிட்டு இருக்கோம். இது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம் அப்படின்னு 6 மொழிகள்ல உருவாகிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கான பொருட்செலவு மிக பிரம்மாண்டமா தேவைப்படும். இந்த மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் உள்ள 36,393 பக்தர்களை இணைச்சு இந்த மகா கைங்கரியத்தை பண்ணணும் அப்படின்னு நாங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கோம். இந்த விஷயத்துல மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் பூர்ணமா உள்ள நிறைய அன்பர்கள் இந்த தெய்வீக எண்ணில் இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த தெய்வீக எண்ணில் இணைஞ்சு மகா பெரியவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.